இயக்குனர் EK Murugan இயக்கத்துல இ நடராஜ் தயாரிப்பில் உருவாக்கி இருக்கும் திரைப்படம் பார்க். இதுல தமன்குமார், ஸ்வேதா தொராத்தி, பிளாக் பாண்டி, யோகிராம் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. பார்க் படத்தினுடைய ட்ரெய்லர் மற்றும் ஆடியோ லான்ச் பிரஸ் மீட்டிற்கு சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் RB Udhayakumar, இயக்குனர் பேரரசு, இயக்குனர் சீனு ராமசாமி மற்றும் நடிகர் மற்றும் இயக்குனரான சிங்கம் புலி கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
சிங்கம்புலி, என்ன மேட்ரு கரெக்ட் பண்ணிகிட்ருக்க? ஹீரோயின் பக்கத்தில் உட்கார்ந்ததுலேருந்து நெளியிறிய. ஆமாம், மகாராஜாவுக்கு பின்னாடி இருந்தாலும் நம்பி பக்கத்தில் எவரும் உட்காந்து வைக்க மாட்டான். எங்கேயும் ஸ்கூட்டரில் கூட பின்னாடி உட்காந்து வச்சிடக்கூடாது, ஜாக்கிரதையாக இருக்கணும் போல. ஆக ஹீரோ மிக சிறப்பாக பண்ணியிருந்தீங்க தம்பி, அழகாக இருந்தீங்க. ஒரு ரொம்ப நாளைக்கு பின்னாடி ஒரு அழகான ஹீரோ ஒருத்தர் வந்துக்கிட்டு இருக்காரு. நிச்சயமாக உங்களுடைய ஹோம் ஒர்க் நல்லா பண்ணுங்கள். வெறும் டான்ஸ் ஆடுறதும் கிஸ் அடிக்கிறது மட்டும்தான் நடிப்புன்றது நினச்சிக்காம கொஞ்சம் ஹோம் ஒர்க் பண்ணி, இல்லை சும்மா சொல்கிறேன், ஏதாச்சும் மேடையில் இப்படியெல்லாம் பேசினா தானே அப்புறம் அவங்க என் நண்பர்கள் எல்லாம் அதை கிளிப்பிங் போடுவாங்க. இல்லைன்னா அது நான் பேசினாவே இவங்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் என்ன எழுதுனேன், என்னை ஏதாச்சும் வச்சு செஞ்சுட்டே இருப்பாங்க. அது என் தம்பிங்க என் பிரதர்ஸ் பண்ணாமல் வேறு யார் பண்ணிட்டு. ஆனால் நீங்கள் கொஞ்சம் கிஸ் அடிக்கிறத குறைச்சிக்கிட்டு கரெக்டாக நடித்து நல்ல பேரோடு வரணும். இது நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. இந்த பார்க்கோட கதையை வந்து அழகாக கதையை போட்டு ஓப்பனாக சொல்லிட்டாப்புல. ஒரு தைரியம் தான். ஏன்னா யார் ஒருத்தன் கதையை ஓப்பனாக சொல்கிறானோ அவனுக்கு அந்த ப்ராடக்ட் மேலே நம்பிக்கை இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா அது ஒரு அழகான காதல், ஒரு அழகான காதலர்கள், அந்த ரெண்டு அழகான காதலர்கள் என்ன கொடுமை நடக்குது தெரியுமே, அவங்க இறந்துடுறாங்கன்னு நினைக்கிறேன். நானாக கெஸ் பண்ணுற கதையை நீ சொல்லது. அந்த பார்க்கில் அவங்க இறக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் அந்த பார்க்கில் யார் யார் கொன்னானுங்க, யார் யார் என்னென்ன பண்ணாங்க, அவங்கள இதுங்க என்னென்ன பண்ணுறாங்க, இவங்க பேயா வந்து அப்படின்றது தான் கதையாக இருக்கணும். அப்படி இருந்தால் ஓகே, அப்படி இல்லாமல் இருந்தாலும் ஓகே. நீ ஏதோ வித்தியாசமாக சொல்லு. அதை மிகச்சிறப்பாக இருந்தது. எல்லா காட்சிகளுமே ட்ரெய்லரில் பார்த்த ஒவ்வொரு விஷயமுமே வித்தியாசமாக இருந்தது. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தை அழகாக எடுத்துக்கிட்டு அதை அழகாக பண்ணுறதுக்காக மெனக்கெட்டிருக்கீங்க. ஒரு தயாரிப்பாளர் வந்து அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களையும் அத்தனை நடிகர் நடிகைகளையும் அத்தனை பேரையும் பாராட்டின ஒரே மேடை இதாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு பொறுமையாக. அப்புறம் தான் ஏன்டா பாராட்டினாருன்னா தம்பியை போட்டு உடச்சிட்டார். காலையில் 5 மணிக்கே எந்திரிச்சு எல்லாத்தையும் எழுப்பி விடுற வேலையிலேருந்து ஒரு ப்ரொடியூசர் ஒழுக்கமாக படம் பண்ணியிருக்காரு.
ஒரு 5 நிமிஷம் கூட யாரையும் வேறு மாதிரி திங்க் பண்ண விடலை படத்தை தவிர. ஸோ ஒரு தயாரிப்பாளர் எப்படி இருக்கணும், அதுவும் ஒரு புது தயாரிப்பாளர் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு உதாரணமாக நம்ம தயாரிப்பாளர் செயல்பட்டிருக்கிறார். அவருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படத்தை நம்பி இந்த படத்தை நிச்சயமாக நல்ல பாடல்கள், இதுக்கு நல்ல வரவேற்பு வரும்னு இந்த இசை வெளியீட்டை உரிமையை வாங்கியிருக்கிற அவர் சாரு, ட்ராக் மியூசிக்கு அவர் சார் நிறைய படம் பண்ணியிருக்காங்க. அதான். So I am very thankful to you. ஏன்னா இந்த மாதிரி புதியவர்கள் எடுக்கிற படத்தை என்கரேஜ் பண்ணுறது மூலமாக அடுத்தடுத்து படம் தயாரிக்கிற நம்பிக்கையை நம்ம வந்து மக்களுக்கு ஊட்டணும். அப்புறம் சொன்னாங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே இருக்கிறவங்க யாருமே, பெரும்பாலானவங்க இந்த பத்திரிகையாளர்கள் தவிர யாருமே நாங்கள் இந்த 400 கோடி படத்துக்கு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் எங்களை கூப்பிட மாட்டாங்க. நம்ம அந்த கேட்டகரியிலேயே கிடையாது. நாங்கள்லாம் இல்லை மாற்றுவோம்ன்றது இல்லை சார், மாறுவது வந்து இயற்கை, மாற்றம் என்பது இயற்கை. இப்போ நம்மெல்லாம் வந்து சாதாரணமாக நம்ம 2 கோடியில் படம் எடுத்தோம், 1.5 கோடியில் எடுத்த படம் கிழக்கு வாசல், 2.5 கோடியில் எடுத்தது சின்ன கவுண்டர், 4 கோடியில் எடுத்தது எஜமான், அவ்வளோதான். அப்போ இருந்த காலகட்டம் அது. அது அப்போ அது பெரிய பட்ஜெட்டுன்னு கூட நினச்சிருந்துருக்கலாம். பட் அதையெல்லாம் குறை சொல்ல முடியாது. பட் பொதுவாகவே நாங்கள் என்னென்னா, இந்த மேடையை பொறுத்தவரையிலும் இந்த இடத்த பொறுத்தவரையிலும் எளிமையாக ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு இந்த திரைத்துறையில் ஏதாச்சும் சாதிக்கணும்னு வழி தெரியாமையோ வழி தெரிஞ்சோ வந்த கடைசியில் கொஞ்சம் மாட்டிக்கிட்டோ வந்த கடைசியில் சுகமாகவும் இந்த பிரசவம் இருக்குது பாருங்கள், ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறது அது சுகப்பிரசவமாகவும் இருக்கும், சிசேரியனாகவும் இருக்கும், அப்புறம் பேபி சர்வைவ்டு மதர் டெட்டு அப்படியும் இருக்கும், சிலது மதர் டெட்டு இல்லை பேபி சர்வைவ்டு இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த ஒரு ரிலீஸ்ன்றதில் அவ்வளவு கொடுமைகள் இருக்குது. அந்த கொடுமைகளெல்லாம் தாண்டி ஒரு படம் வெளியாகுதுன்னா அது பெரிய படங்களுக்கு இன்றைக்கி ஈஸியாகிடுது, சின்ன படங்களுக்கு கேள்விக்குறியாக இருக்குது. அதனால தான் நான் திருப்ப திருப்ப சொல்கிறேன், எங்களை போன்றவர்களை சின்ன பட தயாரிப்பாளர்கள், புதிதாக படம் சொன்னும் இயக்குநர்கள் எல்லாம் எங்களை கூப்பிடும்போது ஒரு 3-4 மணி நேரம், 3 மணி நேரமாவது அந்த சேரில் உட்கார்றது கஷ்டம்தான். ஆனால் எங்கள் பத்திரிகையாளர்களை கம்பேர் பண்ணால் நம்ம பெட்டர். அவங்க காலையில் ஒரு 3 மணி நேரம், மத்தியானம் ஒரு 3 மணி நேரம், சாயந்தரம் ஒரு 3 மணி நேரம் உட்கார்றாங்க பாருங்கள். அதை விட நம்மளுக்கு என்ன வேலை? என்ன என் பிரதர்ஸு வந்து சஃபர் ஆகுறாங்க. பட் ஒரு படம் எடுக்கிறது இந்த 30 நாளோ 40 நாளோ பணம் போட்டு படம் பண்ணியிருக்கீங்க இல்லையா, உங்களை வாழ்த்துவதை தவிர எங்களுக்கு வேறு சந்தோஷம் வேறு எதுவும் இருக்க முடியாது என்பதை இங்கே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா உண்மையாக சினிமா எடுக்க வரும்போதோ, சினிமாவில் ஒரு டைரக்டராக நம்ம வரணும்னு ஆசைப்பட்டு வரும்போதோ, அந்த உத்வேகத்துக்கு நம்ம போராடுற போராட்டம் இருக்குது பாருங்கள். சார் சொன்னார், அவர் ஏதோ கடையில் வேலை செஞ்சார், ஏதோ சொல்லிட்டு இருந்தார். இயக்குனராக அவர் டிரைவராக இருந்தார், லாரன்ஸுக்கிட்ட டிரைவர். அவராவது டிரைவராக இருந்தார், நம்ம அதை விட கேவலமாக இருந்தோம். தங்கறக்கே ரூம் இல்லாமல் டெய்லி ஒவ்வொரு ஃப்ரெண்டு ரூமில் போயெல்லாம் தங்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்து வந்த இயக்குனர்கள் தான் நாங்கள்லாம். அதனால் கஷ்டப்படுறதுன்றது வந்து இது ஒரு அடித்தளம் மாதிரி, நம்ம போடுற ஸ்டெப்பு அதுதான் ஸ்ட்ரென்த்து. அந்த கஷ்டத்துலேருந்து வந்ததுனால தான் நம்ம வெற்றிகளை கொடுக்க முடிந்தது. அதனால் இந்த கஷ்டத்தை நம்ம வந்து வெற்றி படிகளாகத்தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதனால் முருகனுக்கு நிச்சயமாக தோல்வி கிடையாது. ஒரு மிகச்சிறந்த ஒரு தயாரிப்பாளர் ஒன்று கிடைச்சதே ஒரு பெரிய பலம். அதை விட பலம் இந்த படத்தில் அழகான நடிகர்கள். எனக்கு கேட்டேன், நான் பார்த்தேன் எல்லாருமே ஹீரோயின் மாதிரி இருந்தேன். அப்புறம் அவர் கேட்டேன், இவங்க யாரா? ஹீரோவுக்கா? எனக்கு அம்மாவாக நடிக்கிறாங்க, உங்களுக்கா ஹீரோயினுக்கா? ஆ, இவங்க அம்மா கூட அழகாக இருக்காங்க. எங்கே அவங்க? ஜெயந்தி மேடம். ஓ சூப்பர். நான் அவங்க முன்னாள் ஹீரோயினோ அப்படின்னு நினச்சேன். வாழ்த்துக்கள். அப்புறம் அவங்க ஆமாம் ரஞ்சனா நாச்சியார். ஐயோ எல்லாம் எல்லாம் உங்கள் பேர் பாப்புலராக இருக்கே. அதான் அவர் சொல்லிட்டாரு, செல்ஃபோன் எடுத்து ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு. ஆக எல்லாம் பாப்புலர் ஃபேஸு, ரொம்ப அழகான ஃபேஸு. இத்தனை பேர் நாங்கள் திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக நம்ம வந்திருக்கோம். எங்களுடைய EC members RK Kannan வந்து இந்த படத்தில் பணிபுரிந்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் நம்ம நம்பி அவர்கள், இது பிரபாகர், இவெல்லாம் EC members, executive committee members. அதே நம்ம டைரக்டர் சரவண சுப்பையா அவர்கள், அவர் வந்து ரொம்ப அழகான டைரக்டரு. நிறைய ஹீரோயினுக்கு ட்ரை பண்ணாங்க, அவர் தப்பிச்சிட்டாரு. ஏதாச்சும் மாட்டியிருந்தேன்னா இன்னும் வேறு லெவலில் இருந்திருக்கும். சிட்டிசன் நம்பர் 1 சிட்டிசனாக இருந்திருக்கும். என் தம்பி எவ்வளோ அழகு, அவரும் மிகச்சிறந்த ஒரு நடிகர். எல்லாத்தையும் விட இப்போ வந்து ரொம்ப தெனாவெட்டில் உட்கார்ந்துட்டுருக்கிற என் அருமை தம்பி வெற்றி களிப்பிலே மிதந்து கொண்டு நம்மளையெல்லாம் பற்றி எதை தப்பு தப்பாக பேச போகிறேன்ட்டு சொல்லிகிட்டு இருந்தார். அந்த தம்பிக்கு என் வாழ்த்துக்களை சொல்லி, கடைசியாக இந்த பார்க்கு படத்தோட இசையமைப்பாளரை பற்றி சொல்லன்னா அது நல்லா இருக்காது. தம்பி, நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க. ஏன்னா இசையை தரமாக செய்திருக்கிறது. எல்லா பாடல்களுமே வந்து கேட்கும்படியாக அழகாக பிஜிஎம் ஆகட்டும், ஒரு பாடல் சிறந்த பாடலாக இருக்கணும்னா முதல்ல அந்த பாடல் வரிகள் கேட்கணும். ரெண்டாவது அந்த சுச்சுவேஷனோட இயல்பாக மேட்ச் ஆகுது. இது யதார்த்தமான பாடல்கள். ஒரு காலத்தில் இந்த ரெண்டு பாட்டும் எனக்கு கொஞ்சம் ராஜா சாரோட ஃபீல் இருந்தது. அந்த ஃபீல் இல்லைன்னா பாடல் வந்து வெறும் மெக்கானிக்கல், இந்த ட்ரம்ஸ் எல்லாம் வாசிக்கிற மாதிரி இந்த உணர்வும் ட்ரம்ஸ் மாதிரி ஆகிடும். இப்போ வர்ற படங்கள்லாம் அப்படி தான், டம்மால் டும்மில் வர்றான் வர்றான் வர்றான்னு போகிறான் போகிறான் போகிறான்னு போயிடான். என்ன, அதனால தான் இன்றைக்கி நம்ம ஏதாச்சும் திடீர்னு பக்கத்தில் ஒரு நாலு மூணை மறவாத என்னடா நம்ம பாட்டு வருதுன்னு பார்த்தா அவன் ஃபோன் செல்ஃபோனில் வந்துட்டுருக்கு. நம்மளை சுற்றி இந்த தொல்லைகள், நம்ம எழுதின பாட்டே வந்துட்டுருக்கும் பாருங்க. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? அது உணர்வு கலந்த பாடல்களாக இருந்தால் மட்டும்தான். நீங்கள் தயவு பண்ணி நீ மியூசிக் போடும்போது உணர்வு கலந்த இசையை கொண்டு வா. உணர்வு இல்லாத இசை, செயற்கைத்தனமான இசையை இனிமேல் செஞ்சிடாதீங்க. ஏஆர் ரகுமான் ஆகட்டும், இளையராஜா அவர்களாகட்டும், அதே மாதிரி எம்எஸ்வி அண்ணன், விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கள், அதே மாதிரி கேவிஎம் அவர்கள், அந்த பண்டைய பழைய பாட்டெல்லாம் எடுத்தீங்கன்னா என்ன ஃபீல் அது. அந்த ஃபீலிங் இல்லைன்னா இதில் உயிர் இல்லாத பாடல்கள் இருக்குது நிறையா. இன்றைக்கி வர்றதெல்லாம் உயிர் இல்லாத பாடல்கள். சும்மா போட்ட உடனே நங்கு நங்குன்னு நாடி நரம்பெல்லாம் இழுத்துக்கிட்டு ஜவுக்கு ஜவுக்குன்னு இழுப்பானுங்க. அதோட கட்டு திருப்பி வீட்டுக்கு வந்து படுத்து தூங்கிடுவாங்க. அதனால் ஒரு மனித உணர்வுகளுக்கு உண்டான இசையை அது கொடுத்தாதான் வந்து அதில் வரிகள் வந்து அழகாக விழும். ஒரு நல்ல டியூனுக்கு தான் நல்ல வரிகள் எழுத முடியும். அதனால் தப்பிட்டீங்க கவிஞரே. ஒரு நல்ல மியூசிக் டைரக்டர்னால நீங்கள் தப்புனீங்க, ஆனால் புகுந்து விளையாடிட்டீங்க.